ஒரே ஆலயம், 8 தலவிருட்சம், யோகிகள் 7 பேர் ஜோதியாகி ஐக்கியமான ஆலயம், பெண் சாபம் நீக்கும் ஆலயம், கிணற்றில் கங்கை பொங்கச் செய்த ஆலயம். ஆம், இப்படி ஒரு அதிசய ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்கப் போகிறோம். இந்து சமய ஆலயங்களில் முக்கியமானது மூர்த்தி, தீர்த்தம், தலம் போல் நான்காவது தலவிருட்சமும். பொதுவாக ஒரு ஆலயத்திற்கு ஒரு தலவிருட்சம் இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்திற்கு 8 தலவிருட்சங்கள். அவை வன்னி, உந்துவில்வம், புன்னை, மகிழம், ஆல், அரசு, நெல்லி, பரசு வில்வம் ஆகும். பிரம்மாவின் மகனான விஷ்ணு சர்மா தோன்றி தன்னுடன் பிறந்த 6 யோகிகளுடன் சேர்ந்து சிவனை நோக்கி தவமிருந்தார். பெருமான் நேரில் தோன்றி 7 யோகிகளையும் 7 ஜோதிகளாக்கி தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொண்டார். ஆதலால் இறைவனின் திருநாமம் யோகநாதேஸ்வரர் என்று இந்த ஆலயத்தில் அழைக்கப்படுகிறது. அதன் காரணமாக லிங்க திருமேனியில் 7 சிலைகள் இன்றும் காட்சி தரும் அதிசய ஆலயம் இது. கேரள மன்னன் கணபதி பெண்கள் பலரை ஏமாற்றி ஆதலால் ஏற்பட்ட சாபம் தீர இறைவனை வணங்கி சாபம் தீர்த்ததால் இந்த ஆலயம் இன்றும் பெண் சாபம் தீர்க்கும் ஆலயமாக திகழ்கிறது. சிறந்த சிவபக்தரான ஸ்ரீதர வெங்கடேச தீட்சிதர் எப்போதும் அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு சிரார்த்தம் செய்வது வழக்கம். அன்று பசியோடு வந்த தாழ்த்தப்பட்டவனுக்கு உணவு வழங்கியதால் அதை கண்ட அந்தணர்கள் தீட்டு என்று கூறி காசிக்கு சென்று கங்கையில் நீராடிவிட்டு வந்தால்தான் தீட்டு தீரும் என்றார். இவர் காசிக்கு சென்று வர ஒரு வருடமாகும், அடுத்த சிரார்த்தம் வந்துவிடும் என்பதால் வருத்தப்பட்டு யோகநாதீஸ்வரரை வேண்டினார். அப்போது அவர் வீட்டு கிணற்றில் கங்கை பொங்கி வழிந்தது. தெருவெங்கும் கங்கை வெள்ளம் பெருக்கெடுத்தது. அதை கண்ட அந்தணர்கள் தீட்சிதரிடம் மன்னிப்பு கேட்டார்கள். இன்றும் அமாவாசை திதியில் அந்த கிணற்றில் கங்கை பொங்கும் அதிசயம் நடக்கும் ஆலயம். இந்த ஆலயம் எங்கே இருக்கிறது தெரியுமா? கும்பகோணத்துக்கருகில் உள்ள திருவிசைநல்லூர் ஆகும். நன்றி, வணக்கம்.